மாணவ செல்வங்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். இன்று இனிக்கும் இலக்கணத்தில் நாம பார்க்க இருக்கக்கூடிய இலக்கண பகுதி சொல்லிசை அளபெடை. நேற்றைய இலக்கண பகுதியில் நாம் பார்த்தது செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. நேற்றைய வகுப்புல நம்ம பார்த்தோம் இல்லையா? செய்யுளிசை அளபெடைன்னு என்ன? ஒரு சொல்லை பிரிக்கும் போது இரண்டு அசையாக வரும். அடுத்தது இன்னிசை அளபெடை, ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது மூன்று அசையாக வரும். சரிங்களா? இந்த செய்யுளிசை அளபெடை இன்னிசை அளபெடையில எழுத்துக்கள் மட்டும்தான் கூடுதலாக வரும். என்னது? நெடில் எழுத்து பக்கத்துல அதனுடைய இணை எழுத்து ஆகிய குறில் எழுத்து வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரியா? செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை. இன்று சொல்லிசை அளபெடை மாறுபட்டது. இரண்டு அளபெடைக்கும் மாறுபட்டது. சொல்லிசை அளபெடை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சொல் இன்னொரு சொல்லாக திரிந்து வருதல். ஒரு சொல் இன்னொரு சொல்லாக திரிந்து வருவதுதான் சொல்லிசை அளபெடை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்ப இந்த சொல்லிசை அளபெடைய இலக்கணத்தை நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். சொல்லிசை அளபெடை என்றால் என்ன அப்படிங்கும்போது, செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து, செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். இப்ப இந்த ஒரு இரண்டு வரிகள்ல நம்ம குறிப்பா பார்க்கக்கூடிய சொல் எது அப்படின்னா திரிந்து. இப்ப செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை நம்ம பார்த்தோம். இரண்டுமே விளக்கங்கள் ஒரே மாதிரி இருக்கும். செய்யுளிசை அளபெடை என்ன? செய்யுளில் ஓசை குறையும் போது இனிமையான ஓசை உருவாக்க அங்கே நெடிலெழுத்து பக்கத்துல குறில் எழுத்து அளவெடுக்கும். இது செய்யுளிசை அளபெடை. இன்னிசை அளபெடைக்கு என்ன? ஓசை குறையல, இனிய ஓசை குறையல, மேலும் அதை அழகு கூட்டுவதற்காக அங்க நெடிலெழுத்து பக்கத்துல குறில் எழுத்து அளவெடுத்தது நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த சொல்லிசை அளபெடையுடைய விளக்கமே வேற. திரிந்து அப்படின்னு ஒரு சொல் நம்ம பார்க்கிறோம். திரிந்துன்னு என்ன? ஒரு சொல்லுக்கு பதிலாக இன்னொரு சொல் உருவாகுது, அதை திரிந்து நம்ம சொல்றோம். அப்ப என்ன சார் ஒரு சொல்லுக்கு பதிலாக இன்னொரு சொல் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயர் சொல், அது தொழிற் பெயர் சொல் வினையெச்சமாக மாறுதல், அது வந்து எச்ச சொல்லாக மாறுது. அதுதான் இந்த இலக்கணத்துடைய முதன்மை குறிப்பு. அதாவது என்னன்னா தொழிற் பெயர் சொல் வினையெச்சமாக மாறுது, அது எச்ச சொல்லாக மாறும். இதுதான் இந்த சொல்லிசை அளபெடையுடைய முதன்மை குறிப்பு. எடுத்துக்காட்டு பாருங்க. உரநசை உரநசை உள்ளம் துணையாக சென்றார் வரணசை இன்னும் உளேன். மீண்டும் பாருங்க. உரநசை உள்ளம் துணையாக சென்றார் வரணசை இன்னும் உளேன். இந்த பாடல்ல, இந்த திருக்குறள்ல பார்த்தீங்கன்னா உரநசை வரணசை அப்படின்னு இரண்டு அளபெடை சொல்லியிருக்கு. இது முதலில் எப்படி தொடங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நசை அப்படின்னு தொடங்குகிறது. நசை அப்படிங்கிறது என்னன்னா விருப்பம் அப்படின்னு பொருள் இருக்கு. நசை அப்படிங்கிறது விருப்பம் என்ற பொருளில் வருகிறது. விருப்பம்னா என்ன? தொழிற்பெயர் சொல். இந்த தொழிற்பெயர் சொல், இந்த தொழிற்பெயர் சொல்லாக இருக்கும் பொழுது அங்க அளபெடை வரல. இது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். நசை அப்படிங்கும் போது ஒரு சாதாரண சொல்லாதான் இருக்கு. அப்ப நசைங்கிறது அதுக்கு பொருள் என்ன? விருப்பம். இது எதை சார்ந்திருக்கு? தொழிற்பெயர் சொல்லாக இருக்கு. அப்ப இந்த இடத்துல அளபெடை வரல. எங்க அளபெடை சொல்லிசை அளபெடை பிறக்கிறது என்றால் இந்த ஐ இல்லையா, ஐயோட இணை எழுத்து என்ன? இப்ப இந்த சொல்ல பிரிங்க பார்க்கலாம். இச்சு கூட்டல் ஐ. இந்த ஐயோட நெடில் எழுத்துக்கு நெடில் நெடில் எழுத்தோடைய இணை எழுத்து எது அப்படின்னா நம்ம ஏற்கனவே இணை இணை எழுத்துல பார்த்த மாதிரி ஐ. கடைசியில ஓசை எப்படி முடியுது? ஈன்னு முடியுது இல்லையா? அப்ப இந்த ஐ என்ற நெடில் எழுத்துக்கு அதனுடைய இணை எழுத்தாக ஈ பிறக்கிறது. அப்ப இந்த நசை என்ற சொல் என்னவாக மாற வேண்டும்? நசைங்கும் போது இங்க என்னவா இருக்கு? தொழிற்பெயர் சொல்லா இருக்கு. இது என்னவாக மாற வேண்டும்? வினையெச்சமாக மாற வேண்டும். வினையெச்சமாக மாறும் பொழுதுதான் அங்கு சொல்லிசை அளபெடை பிறக்கிறது. அது எப்படி சார் மாறும் அப்படின்னா நசை, அந்த நசை என்ற அந்த இறுதி ஓசை ஐ, அந்த ஐயோடைய நெடில் எழுத்தோடைய குறில் எழுத்து எது? ஈ. அப்ப ஈ என்ற குறில் எழுத்து அங்கு பிறக்கும் பொழுதுதான் அங்கு அளபெடை பிறக்கிறது. என்ன அளபெடை? சொல்லிசை அளபெடை பிறக்கிறது. அப்ப நசைனா விருப்பம். அப்ப நசை கூடுதலாக குறில் எழுத்து வரும்போது அங்கே தொழிற்பெயர் சொல் வினையெச்சமாக மாறுகிறது. எப்படி மாறுகிறது?
விருப்பம் அப்படிங்கிற அந்த சொல் நசை ஈ வரும் பொழுது அங்க விரும்பி என்ற ஒரு வினையெச்ச சொல்லாக மாறுகிறது. அப்ப விரும்பி என்ற வினையெச்ச சொல் வரும்போதுதான் அங்கு அளபெடை பிறக்கிறது. எப்படி விரும்பி வருது? நசை அப்படின்னா விருப்பம், நசை அந்த ஐயோடைய ஈ குறில் நெடிலெழுத்து பக்கத்துல அந்த குறில் எழுத்து பிறக்கும் போது இங்கே சொல்லும் மாறிவிடுகிறது. எது? விருப்பம் என்ற சொல் விரும்பி என்ற வினைச்ச சொல்லாக மாறி அங்கே சொல்லி அளபெடை பிறக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். சரி மாணவர்களே, இதே ஒரு குறி என்ன அப்படின்னா, ஒரு தொழிற் பெயர் சொல் வினையெச்சமாக மாற்றமடைந்து அங்கு சொல்லிசை அளபெடை பிறக்கிறது. தொழிற் பெயர் சொல்ல அங்க அளபெடை பிறக்கல. எங்க பிறக்குது அப்படின்னா அது வினையெச்சமாக மாறும் பொழுது அப்படிங்கும் போது அங்கே பிறக்கல. நசை இந்த ஐ என்ற நெடிலெழுத்து பக்கத்துல அதனுடைய இணையெழுத்து பிறக்கும் பொழுது, அந்த குறில் எழுத்து வரும்போதுதான் அங்கு அளபெடை பிறக்கிறது. அந்த அளபெடைக்கு பிறக்கும் பொழுது அங்கு என்ன ஒரு பொருள் தருகிறது? விருப்பம் என்ற தொழிற் பெயர் சொல் விரும்பி என்ற வினைச்சு சொல்லாக பொருள் மாறும் பொழுது அங்கு அளபெடை பிறக்கிறது. சரிங்களா? இங்கே என்னும் பொருள் தருவதற்காக நசையின அளபெடுத்து நம்ம சொல்றோம் இல்லையா? விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசை எனும் அளபெடை அங்கு பிறக்கிறது. சரியா மாணவர்களே? இதில் ஏதாவது தங்களுக்கு ஐயம் இருப்பின் நீங்க கேட்கலாம். அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு இதில் நம்ம பார்க்க இருக்கிறோம். சரி, பார்க்கலாமா? அடுத்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லிசை அளபெடையிலே குடி தளி கோலோச்சும் மாநில மன்னன் அடி தளி நிற்கும் உலகு. இந்த குறள்ல நம்ம அளபெடை சொல்லாக தளி தளி அப்படிங்கிற இரண்டு சொல் நம்ம பார்க்கிறோம். இந்த இரண்டு சொல்லுதான் சொல்லிசை அளபெடக்கூடிய சொல். இது எப்படி பிறக்கிறது, சொல்லிசை அளபெடை எப்படி பிறக்கிறது நம்ம பார்க்கிறோம். இப்போ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சொல்லிசை அளபெடை அப்படிங்கும்போது ஒரு தொழிற் பெயர் சொல் வினையெச்சமாக மாற்றம் அடையும் போதுதான் அங்கு சொல்லிசை அளபெடை பிறக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இங்க தளி தளி அப்படிங்கும் போது என்ன பொருள் தருது? தழுவுதல். தளி அப்படிங்கும் போது தழுவுதல் என்ற பெயர் தொழில் பெயர் பிறக்குது. சரியா? அது பெயர் சொல் பிறக்கிறது. ஆனால் அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெயர்ச்சொல் பக்கத்துல, அதாவது இந்த தொழிற்பெயர் பக்கத்துல இந்த நெடில் எழுத்து இருக்கு இல்லையா, நெடில் எழுத்து பக்கத்துல அதனுடைய இணை எழுத்து இ என்ற குறில் எழுத்து வரும்பொழுது அங்கு பொருள் மாறுபடுகிறது. எப்படி மாறுபடுகிறது? தழுவுதல் அப்படிங்கும்போது தழி அப்படின்னா தழுவுதல். அதே தழி, அதாவது இந்த இடத்துல தன்னுடைய இணை எழுத்து வந்து பிறக்கும் பொழுது அங்க தழுவி என்ற வினைச்சொல் பிறக்கிறது. தழி அப்படின்னு சாதாரண சொல்லாக இருக்கும்போது அங்க தொழிற் பெயர்ச்சொல் பிறக்கிறது. அங்கே இங்க மாற்றம், அங்க அளபடை பிறக்கல. எங்க பிறக்கிறது? அந்த நெடிலெழுத்து பக்கத்துல அதனுடைய குறிலெழுத்து பிறக்கும் பொழுதுதான் அங்கு மாற்றம் ஏற்படுகிறது, சொல்லிசை அளபெடை பிறக்கிறது. அப்ப தழி அப்படின்னா தழுவுதல், தழி அப்படிங்கும் போது தழுவி என்ற வினைச்சொல் பிறந்து அங்க அளபடை பிறக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரியா மாணவர்களே? இப்ப மீண்டும் ஒரு முறை பாருங்க. தழி அப்படிங்கிறது தழுவுதல் என்று பொருள். இந்த இடத்துல தொழிற்பெயர் சொல் இருக்கு, இங்க அளபடை பிறக்கல. எங்க பிறக்குது அப்படின்னா அந்த தழி அப்படிங்கிற சாதாரண சொல் தழி என்று அந்த நெடிலெழுத்து பக்கத்துல ஈ என்ற அந்த குறிலெழுத்து வரும்பொழுதுதான் அங்க அளபடை பிறக்கிறது. அளபடை பிறந்த பிறகு அதனுடைய பொருள் என்னவா மாறுகிறது? தழுவுதல் என்ற பொருள் தழுவி என்ற வினையெச்சமாக மாறி அங்க அளபடை சொல்லிசை அளபடை பிறந்து பொருள் தருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த சொல்லிசை அளபடையில நம்ம குறியீடு என்ன, எப்படி சார் இலக்கண குறிப்புல சொல்லிசை அளபடை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது. சொல்லுக்கு ஈற்றுல ஈ என்ற குறி எழுத்து வந்தாவே, அதாவது அளபடையில இப்ப தழி, முரணசை, ஈ வந்துருச்சா? அப்ப ஈ என்ற அந்த நெடிலெழுத்து பக்கத்துல ஈ என்ற குறிலெழுத்து வந்தாவே அதை நாம் சொல்லிசை அளபடை என்று நாம் இலக்கண குறிப்பில் சொல்லலாம். சரியா மாணவர்களே? சரி, இந்த சொல்லிசை அளபடையில தங்களுக்கு ஏதாவது ஐயம் இருப்பின் நீங்க கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கேட்கலாம். மற்றபடி ஏதாவது ஏதாவது கூடுதல் எடுத்துக்காட்டு உங்களுக்கு அறிந்திருந்தால் அதுவும் நீங்க தெரிவிக்கலாம். சரியா மாணவர்களே? வேற ஏதாவது தகவல் இருப்பின் நீங்க என்னிடம் ஐயத்தை கேட்கலாம், ஐயம் தீர்க்கப்படும் என்பதனை கூறி இத்துடன் இந்த வகுப்பு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.